சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். ஆண்களின் அழுகை பற்றி ஓஷோ அவர்களின் பார்வையை இப்போது பார்ப்போம். சமுதாயம் ஆண்களின் மீது ஆணவத்தையும் தற்பெருமையையும் திணித்து விட்டதன் காரணமாக அவன் அழுகையை இழந்து விட்டான். அழுவது பெட்டைத்தனம் என்று ஆகிவிட்டது. அது உண்மையன்று. அது ஒரு அசிங்கமான ஆணாதிக்க கருத்து. அசிங்கம் மட்டுமல்ல, செயற்கையானதும் பொய்யானதும் ஆகும். ஏனென்றால் ஒரு பெண்ணின் கண்களுக்குள் எவ்வளவு கண்ணீர் சுரப்பிகள் உண்டோ அதே அளவு கண்ணீர் சுரப்பிகள் ஆணின் கண்களுக்குள்ளும் உண்டு. அதில் இயற்கை எந்த வேறுபாட்டையும் வைக்கவில்லை. எத்தனையோ நூற்றாண்டுகளாக ஆண் ஆணவக்காரனாக இருந்ததால் கண்ணீர் சிந்துவது பலவீனம் என்று நினைத்து கொண்டான். அவன் கண்ணீர் விடுவதை நிறுத்தி கொண்டான். ஆனால் அதனால் என்ன பின் விளைவுகள் ஏற்பட போகின்றன என்பது அவனுக்கு தெரியவில்லை. பெண்களை விட ஆண்களுக்கே அதிகம் பைத்தியம் பிடிக்கிறது. காரணம் துக்கத்தை கட்டுப்படுத்துவது. நெருக்கடியான நேரத்தில் உணர்வுகள் கொந்தளிக்கின்றன. அந்த நேரத்தில் ஆண் அதை அடக்கி விடுகிறான். ஆனால் பெண் அப்படி அடக்குவதில்லை. அழத் தோன்றினால் அவள் அழுது விடுகிறாள். ஆணை விட அவள் இயல்பாக இருக்கிறாள். அதனால் ஆண்மகன் இழந்துவிட்ட சில அபூர்வ அனுபவங்கள் அவளுக்கு கிடைத்து விடுகின்றன. பெண் ஆரோக்கியமாக இருக்கிறாள். ஆணை விட 5 ஆண்டுகள் அதிகம் வாழ்கிறாள். ஆணை விட அதிகம் அமைதியாக இருக்கிறாள். குறைவான பெண்களுக்கே பைத்தியம் பிடிக்கிறது. பெண்களில் சிலரே தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஆனால் ஆண் இறுக்கத்தை சேமித்து கொண்டே போகிறான். இனிமேலும் கட்டுப்படுத்த முடியாது என்ற எல்லை வந்துவிடுகிறது. அடக்கப்பட்ட உணர்ச்சிகள் பழிவாங்க காத்திருக்கிறது. அந்த கட்டத்தில் அவன் தற்கொலை செய்து கொள்கிறான், அல்லது கொலை செய்கிறான், அல்லது பைத்தியமாகி விடுகிறான். ஆண்களின் உணர்வுகள் அடக்கப்படுகிறது. இல்லாவிட்டால் மனிதர்களை படுகொலை செய்யும் அளவு தூண்டுவது எப்படி? பெண்கள் இன்னும் தம் சொந்த இயல்பிலேயே இருந்து வருகிறார்கள்.
ஆண்களுக்கு சொல்கிறேன், கண்ணீர் சிந்த வெட்கப்படாதீர்கள். நீங்கள் இயல்பாக இருப்பதற்காக பெருமைப்படுங்கள். விளக்க முடியாததை கண்ணீரால் காட்ட முடிந்ததற்காக பெருமைப்பட்டு கொள்ளுங்கள். வார்த்தைகள் கொண்டு சொல்ல முடியாத உங்கள் இதயத்தின் நெகிழ்வே கண்ணீர். கண்ணீரை இழந்த கண்கள் அற்புதமான கண் அழகை இழந்தவை. கண்களின் மேலான செல்வத்தை இழந்தவை. என்னுடைய மக்கள் எல்லாரும் பரிபூர்ண இயல்புடையவர்களாக, சுத்தமான எளிமை கொண்டவர்களாக, தங்கு தடையற்றவர்களாக இருக்க வேண்டும். கண்ணீர் பெருகினால் மகிழுங்கள். நீங்கள் உயிரோடு இருப்பதாக எண்ணுங்கள். செத்தவர்கள்தான் அழமாட்டார்கள். பிணத்திற்கு கண்ணீர் ஏது? உயிரோடுதான் இருக்கிறோம் என்று சொல்பவர்கள் அளவில்லையானால், கண்ணீர் சிந்துவதில்லையானால் அவர்கள் வாழ்வு பொய் வாழ்வு. அவர்கள் எப்போதோ செத்து போனவர்கள். அவர்களுடைய கண்ணீர் என்று வற்றியதோ அன்றுதான் அவர்களுக்கு மரணம் நேர்ந்ததாகும். அன்றுதான் அவர்களது அன்பும் செத்து போனது. உன் கண்களில் கண்ணீரை வரவழைக்கவில்லை என்றால் இந்த அன்பு செத்து போனது என்று அர்த்தம். கண்ணீர் துக்கத்துடனும் கவலையுடனும் மட்டும் தொடர்புபடுத்தப்படுவது துரதிருஷ்டவசமானது. அதன் பரிமாணம் அவ்வளவுதானா? அதற்கு மேலும் உண்டு. அன்பினால், நன்றி உணர்வால், வழிபாட்டினால், அமைதியால் கண்ணீர் பெருகுவதுண்டு. அடக்கப்பட்டவைகளை வெளியேற்ற கண்ணீரே மாமருந்து. நீங்கள் மனம் நிறைந்திருந்தால் உங்கள் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக கண்ணீர் பெருகும். சொல்லாதவற்றின் பாடல்களே கண்ணீர். அன்பின் ஒரே வெளிப்பாடு கண்ணீர். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.